அன்பான தமிழ் சொந்தங்களே வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற வரிகளுடன் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, கோயம்புத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் அம்மையார் வானதி சீனிவாசன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பொங்கல் பண்டிகை இந்துக்களுக்குரியது. ஏன்னா எந்த முஸ்லீமும் எந்த கிறிஸ்டினும் பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவதில்லை. கிறிஸ்துவ நாட்டிலும் பொங்கல் பண்டிகை கொண்டாடுவதில்லை, முஸ்லீம் நாட்டிலும் பொங்கல் பண்டிகை கொண்டாடுவதில்லை. ஆனால் தமிழ்நாட்டில் வாழும் அனைத்து முஸ்லீம்களும் இந்துக்களும் கிறிஸ்துவர்களும் பொங்கல் பண்டிகையை கொண்டாடுகிறார்கள், பொங்கல் வைத்து கொண்டாடுகிறார்கள். ஏன்னா பொங்கல் பண்டிகை என்பது ஒரு தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகை. இன்று நேற்று வந்ததல்ல பொங்கல் பண்டிகை. அதனால் ஒரு தமிழராக இருந்து ஒரு தமிழச்சியாக இருந்த உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் உங்கள் கட்சி பிஜேபியின் கருத்தை நீங்கள் தமிழர்கள் மீது திணிக்க பார்க்கிறீர்கள். தமிழ் தைப்பொங்கலை திருட பார்க்குறீங்க நீங்க. அது எப்படி இந்துக்கள் பண்டிகை? இல்லை, நானும் தெரியாம தான் கேட்கிறேன். இந்திய முழுக்க இந்த பொங்கல் பண்டிகையை எந்த மாநிலத்தில் கொண்டாடுறாங்க? எந்த மாநிலத்தில் தமிழர்கள் வசிக்கிறார்களோ அங்கெல்லாம் இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது. தமிழர்கள் இல்லாத மாநிலத்தில் எங்கேயாவது பொங்கல் பண்டிகையை கொண்டாடுறாங்களா? கொண்டாடவே மாட்டாங்க. ஆகையால இந்த பொங்கல் பண்டிகை மூலம் மதவாதத்தை தமிழர்கள் மீது திணிக்க வேண்டாம். ஏன்னா தமிழர்கள் ஏற்கனவே அறிவார்ந்தவர்கள், ஆற்றல் மிக்கவர்கள். தமிழ் பார்த்திங்கன்னா ஒரு தொன்மையான மொழி, உலகிலே மூத்த மொழி தமிழ் மொழி. இந்த தமிழ் மொழியை நீங்கள் காலி பண்ண நினச்சா நாங்கள் ஒன்றும் முட்டாள்கள் இல்லை. அதனால் தமிழ் பண்டிகை என்பது ஒரு தமிழர்கள் பண்டிகை. இந்த தமிழர் பண்டிகை நீங்கள் போயிட்டு அமித்ஷா வீட்டில் அமித்ஷா கிட்ட சொல்லி கொண்டாட சொல்லுங்க. இப்போ டெல்லியில் பொங்கலை கொண்டாடினாங்க. அப்போ யார் வீட்டில் கொண்டாடினாங்க? எல் முருகன் அமைச்சர், மத்திய அமைச்சர் எல் முருகன் வீட்டில் தான் பொங்கல் கொண்டாடினாங்க. அந்த பொங்கல் பண்டிகை பொங்கலில் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்றார். ஏன் நரேந்திர மோடி அவர்களின் இல்லத்தில் இந்த பொங்கல் பண்டிகையை கொண்டாடல? ஏன் அமைச்சர் அமித்ஷா அவர்களின் வீட்டில் இந்த பொங்கல் பண்டிகையை கொண்டாடல? ஏன் அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களின் வீட்டில் இந்த பண்டிகையை கொண்டாடல? ஏன் கொண்டாடல? கொண்டாட மாட்டாங்க. ஏன்னா அவங்க தமிழர்கள் இல்லை. ஏன்னா இந்த பண்டிகையே தமிழர்களின் பண்டிகை. நீங்க வேணா அமித்ஷா அவர்கள், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள்கிட்ட போயிட்டு சொல்லுங்க, இது வந்து நம்ம இந்துக்கள் பண்டிகை, இந்த பண்டிகையை வந்து நாம் எல்லோரும் எல்லா மாநிலத்திலும் கொண்டாட வேண்டும், இதை ஒரு சட்டமாக்குங்க. அதே போல பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி வந்து ஒரு தொன்மையான மொழி, அது வந்து ஒரு பழமையான மொழி, உலகில் மூத்த மொழி, உலகில் இருந்த அனைத்து அறிஞர் விஞ்ஞானிகளாலும் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மொழி தான் தமிழ் மொழி. இந்த தமிழ் மொழியை வந்து இந்தியாவில் வந்து முதல் மொழியாக அறிவிங்க, அதே போல இந்திய அரசு அலுவலக மொழியாக ஆக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு வானதி சீனிவாசன் அவர்களே நீங்க போயிட்டு உள்துறை அமைச்சர்கிட்ட போயிட்டு சொல்லுங்க, இதை ஒரு சட்டமா ஏற்றுங்க. ஏன்னா இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலே மூத்த மொழி தமிழ் மொழி, இது இந்தியாவுக்கு பெருமை இல்லையா? அதனால இந்தியாவின் அலுவலக மொழியாக தமிழை மாற்ற சொல்லி நீங்க போய் சொல்லுங்க. நீங்களாம் வந்து யாரை ஏமாத்த பாக்குறீங்க? நாங்களாம் என்ன அவ்வளோ முட்டாள்களா? பொங்கல் பண்டிகை என்பது தமிழருக்கானது. தமிழ்நாட்டில் அனைத்து மதத்தாலும் கொண்டாடப்படுகிற ஒரு பண்டிகை தான் பொங்கல். அதை புரிஞ்சுக்கோங்க. அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.